ஓம் பூமீவு செங்கமல புத்தேளும் தேரறிய பாமேவு தெய்வப் பழமறையும் தீமேவு நாதமும் நாதாந்த முடிவும் நவை தீந்த போதமும் காணாத போதமாய் ஆதி நடு அந்தம் கடந்த நித்தியானந்த போதமாய் பந்தம் தணந்த பரம் சுடராய் வந்த குறியும் குணமும் ஒரு கோலமும் அற்று எங்கும் செறியோ பரமசிவமாய் அறிவுக்கு அனாதியாய் ஐந்தொழிற்கோ அப்புறமாய் அன்றே மனாதிகட்கு எட்டா வடிவாய் தனாதருளின் பஞ்சவித ரூப பரசுகமாய் எவ்வுயிர்க்கும் தஞ்சமென நிற்கும் தனி பொருளாய் எஞ்சாத பூரணமாய் நித்தமாய் போக்கு வரவும் புணர்வும் காரணமும் இல்லா கதியாகி தாரணியில் இந்திரஜாலம் புரிவோன் யாவரையும் தான் மயக்கும் தந்திரத்தில் சாராது சார்வது போல் மூதோ கருவின்றி நின்ற கருவாய் அருளே உருவின்றி நின்ற உருவாய் திரிகரணம் ஆக வரும் இச்சை அறிவியற்றலால் இளைய போக அதிகாரப் பொருளாகி ஏகத்து உருவும் அருவும் உரு அருவுமாகி பருவ வடிவம் பலவாய் இருள் மலத்துள் மோகமுறும் பல்லுயிர்க்கு முக்தி அளித்தற்கு மலபாகமுறவே கடைக்கண் பாலித்து தேகமுற தந்த அருவுருவம் சார்ந்த விந்து மோகினிமான் எந்த முறவே பிணிப்பித்து மந்திர முதலாரத்துவாவும் அண்டத்தாந்த அத்துவாக்களும் முற்கூறத்தகும் சிமிழ்த்தும் கூட்டுவித்து மாறி வரும் ஈரிரண்டு தோற்றத்து எழுபிறப்புள் யோனி என் பானாரவோத நான்கு நூறாயிரத்துள் தீர்வரிய கண்மத்துக்கு ஈடாய் கரங்கும் சகடமும் போல் ஜென்மித்துழல திரோதித்து வெண்ணிறைய சொர்க்காதி போகமெல்லாம் துய்ப்பித்து பக்குவத்தால் நற்காரணம் சிறிது நன்னுதலும் தர்க்கமிடும் தொன்னூல் பரசமயம் தோறும் அதுவதுவே நன்னூல் எனத் தெரிந்து நாட்டுவித்து முன்னூல் விரத முதலாய பல மெய்தவத்தின் உண்மை சரியை கிரியாயோகம் சார்பித்து அருள் பெருகு சாலோக சாமீப சாரூபமும் புசிப்பித்து ஆலோகம் தன்னை அகற்றுவித்து நால்வகையாம் சத்தினி பாதம் தருதற்கு இருவினையும் ஒத்து வரும் காலம் உளவாகி பெத்த மல பரிபாகம் வருமளவில் பன்னாள் அலமருதல் கண்ணுற்றருளி உலவாது அறிவுக்கறிவாகி அவ்வறிவுக்கு எட்டா நெறியில் செறிந்த நிலை நீங்கி பிரியா கருணை திருவுருவாய் காசினிக்கே தோன்றி குருபரன் என்றோர் திருப்பேர் கொண்டு திருநோக்கால் ஊழ்வினையை போக்கி உடல் அறுபத்து எட்டு நிலம் ஏழும் அத்துவாக்கள் இரு மூன்றும் பாழாக ஆணவமான படலம் கிழித்து அறிவில் காணறிய மெய்ஞான கண் காட்டி பூணும் அடிஞானத்தால் பொருளும் ஆன்மாவும் காட்டி கடியார் புவனமுற்றும் காட்டி முடியாது தேக்கு பரமானந்த தெள்ளமுதமாகி எங்கோ நீக்கமர நின்ற நிலை காட்டி போக்கும் வரவும் நினைப்பும் மறப்பும் பகலும் இரவும் கடல் துலவாயும் மறுவிவித்து கண்ம மலத்தார்க்கு மலர்கண் மூன்றும் தாழ்சடையும் மண்மழுவும் மானுமுடன் மால்விடை மேல் மின்னிடத்து பூத்த பவள பொறுப்பொன்று வெள்ளி வெற்பில் வாய்த்தனைய தெய்வ வடிவாகி மூத்த கரும மல கட்டறுத்து கண்ணருள் செய்து உள் நின்று ஒரு மலத்தார்க்கு இன்பம் உதவி பெருகி எழுமூன்றவத்தையும் கழற்றி முத்தருடனே இருத்தி ஆன்ற பரமுத்தி அடைவித்து தோன்ற வரும் யான் எனதன்றற்ற இடமே திருவடியா மோன பரானந்தம் முடியாக ஞானம் திருவுருவ இச்சை செயல் அறிவு கண்ணா அருள் அதுவே சங்கை அலரா இருநிலமே சந்நிதியா நிற்கும் தனிச்சுடரே எவ்வுயிர்க்கும் பின்னமர நின்ற பெருமானே மின்னுருவம் தோய்ந்த நவரத்ன சுடர்மணியால் செய்த பைம்பொன் வாய்ந்த கிரணமணி முடியோ தேய்ந்த பிறை துண்டம் இரு மூன்று நிறை தோன்ற பதித்தனைய புண்டரம் பூத்த நுதற் பொட்டு அழகும் விண்ட பருவமலர் புண்டரிகம் பன்னிரண்டு பூத்தாங்கு அருள் பொழியும் கண்மலர் ஈராறும் பருதி பலவும் எழுந்து சுடர் பாலித்தார் போல குலவு மகரக் குழையும் நிலவுமிழும் புன்முறுவல் பூத்தலாந்த பூங்குமுத செவ்வாயும் ஜன்ம விடாய் தீர்க்கும் திருமொழியும் விண்மலி தோள் வெவ்வசுரர் போற்றிசைக்கும் வெண்சூரனை தடிந்து தெவ்வருயிர் சிந்து திருமுகமோ எவ்வுயிர்க்கும் ஊழ்வினையை மாற்றி உலவாத பேரின்ப வாழ்வு தரும் செய்ய மலர் முகமோ சூழ்வோர் வடிக்கும் பழமறைகளாகமங்கள் யாவும் முடிக்கும் கமல முகமோ பிடுத்தகலா பாச இருள் துறந்து பல்கதிரில் ஜோதி விடும் வாசமலர் வதன மண்டலமோ நேசமுடல் போகமுறும் வள்ளிக்கும் புத்தேளிர் பூங்கொடிக்கும் மோகம் அளிக்கும் முகமதியோ தாகமுடன் வந்தடியில் சேர்ந்தோர் மகிழ வரோ பலவோ தந்தருளோ தெய்வ முகத்தாமரையோ கொந்தவிழ்ந்த வேரிக்கடம்போ விரை குறவோ பூத்தலாத பார புய சைலம் பன்னிரண்டோ ஆரமுதோ தேவர்க்குதவோ திருக்கரமோ சூர்மகளிர் மேவ குழைந்த நைந்த மெல்கரமோ ஓவாது மாறி பொழிந்த மலர்கரமோ பூந்தொடையல் சேர அணிந்த திருக்கரமோ மார்பகத்தில் வைத்த கரதலமோ வாம மருங்கில் கரமோ உய்த்த குரங்கில் ஒரு கரமோ மொய்த்த சிறு தொடி சேர் கையோ மணி சேர்ந்த தடம் கையோ கருவு சமர் அங்குசம் சேர்க்கையோ தெரு போரதிர்கேடகம் சுழற்றும் அங்கை தலமோ கதிர்வாழ்விதிர்க்கும் கரமோ முதிராத கும்பமுலை செவ்வாய் கொடியிடையார் வேட்டனைந்த அம்பொன் மணி பூநகன் மார்போ பைம்பொன் புரிநூலும் கண்டிகையும் பூம்பட்டுடையும் அரைஞானோ கச்சை அழகோ திருவரையும் நாதக்கழலும் நகுமணி பொற்கிங்கினியோ பாதத்தணிந்த பரிபுரமோ ஜோதி இளம் பருதி நூறாயிரம் கோடி போல வளம் தரு தெய்வீக வடிவோ உளம் தனில் கண்டு ஆதரிப்போர்க்கு ஆருயிராய் அன்பரகத்தாமரையின் மீதிருக்கும் தெய்வ விளக்கொளியே. ஓதிய ஐந்து ஓங்காரத்துள் ஒளிக்கும் உள்ளொளியாய் ஐந்தொழிற்கும் நீங்காத பேருருவாய் நின்றானே. தாங்கரிய மந்திரமே சோரியாவான் பதமே மாமுடியா தொந்தமுறும் வண்ணமே தொக்காக வந்தனையால் ஒத்த புவனத்து உருவே உரோமமா தத்துவங்களே சத்த தாதுவா வைத்த கலையே அவயமா காட்டும் அத்துவாவின் நிலையே வடிவமா நின்றாய். பல கோடி அண்டம் உருவாகி அங்கம் சராச்சரமாய் கண்ட சக்தி மூன்றுள் காரணமாய் தொண்டுபடும் ஆவிப்புலனுக்கு அறிவளிப்ப ஐந்தொழிலும் ஏவி தனி நடத்தும் எங்கோவே. மேவ வரும் அட்டமூர்த்தமாம் வாழ்வே மெய்ஞானம் தரும் அட்டயோகத்தவமே. பருவத்து அகலாத பேரன்பு அடைந்தோர் அகத்துள் புகழாகும் இன்பப் பொறுப்போ சுகலளித பேரின்ப வெள்ளப் பெருக்காரும் மீதானோ தேரின்பம் நல்கும் திருநாடும் பாரின்பம் எல்லாம் கடந்த இருநிலத்துள் போக்கு வரவு அல்லாதுயல்தானி நகரும் தொல்லுலகில் ஈரும் முதலும் அகன்று எங்கும் நிறைந்து ஐந்தெழுத்தை கூறி நடாத்தும் குரகதமோ ஏறுமதம் தோய்ந்து கழித்தோர் துதிக்கையினால் பஞ்சமலம் காய்ந்த சிவஞான கடா களிரும் வாய்ந்த சிவபூரணத்துள் பூரணமாம் போதும் புதுமலரானாரகத்துள் கட்டு நறுந்தொடையும் காரணத்துள் ஓவாது அளித்துயர்ந்தவான் கொடியோ வந்தனவநாத மணிமுரசும் சந்ததமோ நீக்கமின்றி ஆடி நிழலசைப்பான் போல் புவனம் ஆக்கி அசைத்தருளும் ஆனையோ தீக்கமழ்ந்து வீசும் பணுவல் விபுதர் தனித்தனியே பேசும் தசாங்கமெனப் பெற்றானே. தேசு திகழ் பூங்கையிலை வெற்பில் புனை மலர் பூங்கோதையிட பாங்குறையோ முக்கட்பரஞ்சோதி ஆங்கொரு நாள் வெந்தகுவர்க்கு ஆற்றாத விண்ணோர் முறைக்கிறங்கி ஐந்து முகத்தோடு அதோ முகமோ தந்து திருமுகங்கள் ஆறாகி செந்தழற்கண்ணாரோ ஒரு முகமாய் தீ பொறியாருய்ப்ப விரிபுவனம் எங்கோ பறக்க இமையோர் கண்டு அஞ்சுதலோ பொங்கோ தழற்பிழம்பை பொற்கரத்தால் அங்கன் எடுத்தமைத்து வாயுவை கொண்டேகுதி என்று எம்மான் கொடுத்தளிப்ப மெல்ல கொடுபாய் அடுத்ததொரு பூதத் தலைவ கொடுபாதி எனத் தீ கடவுள் சீத பகீரதிக்கே சென்று உய்ப்ப போதொரு சற்று அன்னவளும் கொண்டமைதற்கு ஆற்றாள் சரவணத்தில் சென்னியில் கொண்டுய்ப்ப திருவுருவாய் முன்னர் அருமீன் முலையுண்டு அழுது விளையாடி நறுநீர் முடி கணிந்தநாதம் குறுமுறுவல் கண்ணியொடும் சென்று அவட்கு காதலுரு காட்டுதலும் அன்னவள் கண்டு அவ்வுருவம் ஆரினையோ தன்னிரண்டு கையால் எடுத்தனைத்து கந்தன் என பேர் புனைந்து மெய்யாரும் ஒன்றாக மேவுவித்து செய்ய முகத்தில் அணைத்து உச்சி மோந்து முலைப்பால் அகத்துள் மகிழ் பூத்தளித்து ஜகத்தளர்ந்த வெள்ளை விடை மேல் விமலன் கரத்தில் அளித்து உள்ளம் உவப்ப உயர்ந்தானே.
கிள்ளை மொழிமங்கை சிலம்பின் மணி ஒன்பதில் தோன்றும் துங்கமடவார் துயர் தீர்ந்து தங்கள் விருப்பால் அளித்த நவ வீரருக்குள் முன்னோன் மறுப்பாயும் தார் வீரவாகு நெருப்பில் உதித்து அங்கட்புவனமனைத்தோ அழித்துலவும் செங்கற்கிடாயதனை சென்று கொணர்ந்து எங்கோன் விடுக்குதி என்று உய்ப்ப அதன் மீதி வந்து என் திக்கோ நடத்தி விளையாடோ நாதா படைப்போன் அகந்தை உரைப்ப மறையாதி எழுத்தென்று உகந்த பிரணவத்தின் உண்மை புகன்றிலையால் சிட்டித் தொழிலதனை செய்வதெங்கன் என்று முனம் குட்டி சிறையிருத்தோ கோமானே. மட்டவிழோ பொன்னங்கடுக்கை புரிசடையோன் போற்றிசைப்ப முன்னம் பிரமம் ஒழிந்தானே. கொன்னெடுவேல் தாரகனும் மாயத்தடங்கிரியும் தூளாக வீர வடிவேல் விடுத்தானே. சீரலை வாய்த்தெள்ளுத்திரை கொழிக்கும் செந்தூரில் போய் கருணை வெள்ளமென தவிசின் வீற்றிருந்து வெள்ளை கையேந்திரனுக்கு அஞ்சலளித்து கடல் சூழ் மையேந்திரத்தில் புக்கு இமையோர் வாழ ஜெயேந்திரனாம் சூரனை சோதித்து வருகென்று தடந்தோள் விஜய வீரனை தூதாக விடுத்தானே. காரவுணன் வானவரை விட்டு வணங்காமையால் கொடிய தானவர்கள் நாற்படையும் சங்கரித்து பானு பகைவன் முதலாய பாலருடன் சிங்கமுகனை வென்று வாகை முடித்தோய். ஜகமுடுத்த வாரிதனில் புதிய மாவாய் கிடந்தனடோ சூருடலம் கீண்ட சுடர்வேலோய். போரவுணன் அங்கம் இரு கூறாய் அடல் மயிலும் சேவலுமாய் துங்கமுடன் ஆர்த்தெழுந்து தோன்றுதலோ அங்கவற்றுள் சீரும் அரவை பொருத சித்திரமயில் வாகனமாயேறி நடாத்தும் இளையோனே. மாறி வரு சேவற் பகையை திரள் சேர்ப்பதாக என மேவத் தணிந்துயர்ந்த மேலோனே. மூவர் குறை முடித்து விண்ணோ கொடியேற்றி தேவர் சிறை விடுத்து ஆட்கொண்டளித்த தேவே. மறைமுடிவாம் சைவ கொழுந்தே தவ கடலே வானுதவம் தெய்வ களிற்றை மணம் செய்தோனே. பொய்விரவு காமம் முனிந்த கலை முனிவன் கண்ணருளால் வாமமடமானின் வயிற்றுதித்து பூமருவு காணக் குறவர் களி கூற பூங்குயில் போல் ஏனர் புணங்காத்து இனிதிருந்து மேன்மை பெற தெள்ளித்தினை மாவும் தேனும் பரிந்தளித்த வள்ளி கொடியை மணந்தோனே. உள்ளம் உவந்து ஆறு திருப்பதி கண்டு ஆறெழுத்தும் அன்பினுடன் கூறும் அவர் சிந்தை குடி கொண்டோனே. நாறுமலர் கந்திப் பொதும்பர் எழுகாரலைக்கும் சீரலைவாய் செந்திப்பதிபுறக்கும் செவ்வேளே. சந்ததமும் பல்கோடி ஜன்ம பகையும் அவமிருத்தும் பல்கோடி விக்கினமும் பல்பிணியும் பல்கோடி பாதகமும் செய்வினையும் பாம்பும் பசாசும் அடற்பூதமும் தீநீரும் பொறுபடையும் தீதகலா எவ்விடமும் துட்ட மிருக முதலாம் எவையும் எவ்விடம் வந்தம்மை எதிர்ந்தாலும் அவ்விடத்தில் பச்சை மயில் வாகனமும் பன்னிரண்டு தின்தோளும் அச்சோ அகச்சோ அயில் வேலும் கச்சை திருவரையோ சீரடியோ செங்கையோ ஈராறு அருள்விழியோ மாமுகங்கள் ஆறும் விரிகிரணம் சிந்த புனைந்த திருமுடிகள் ஓராறும் எந்த திசையும் எதிர்தோன்ற வந்து இடுக்கண் எல்லாம் பொடிபடுத்தி எவ்வரமும் தந்து புகுந்து உல்லாசமாக உளத்திருந்து பல்வித மாமாசு முதல் நாற்கவியும் மட்டாவதானமும் சீர்பேசுமியல் பல்காப்பிய தொகையும் ஓசை எழுத்து முதலாம் ஐந்திலக்கணமும் தோய்ந்து பழுத்த தமிழ் புலமை பாலித்து ஒழுக்கமுடன் இம்மை பிறப்பில் இருவாதனை அகற்றி மும்மை பெருமலங்கள் மோசித்து தம்மை விடுத்து ஆயும் பழைய அடியாருடன் கூட்டி தோயோ பரபோகம் துய்ப்பித்து சேய கடியேற்கும் பூங்கமல கால் காட்டி ஆட்கொண்டு அடியேற்கு முன்னின்று அருள். ஓ ஓம்.